Welcome friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ astrology software பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த astrology software வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கக்கூடிய software, tamil software. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்த்துக்கலாம், தொழில் செய்கிறவங்க அது உள்ள உங்கள் ராசி பலனை நீங்கள் பார்த்துக்கலாம், வேலைக்கு செல்றவங்க வேலைக்கு போகக்கூடியவங்க அவங்க அவங்களுடைய ஜாதகங்களை பார்த்துக்கலாம், கல்வி படிக்கிறவங்களுக்கு அவங்க வந்து அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேர் வைக்கிற பேர் நேம், அந்த நேம் வந்து அந்த நேமுடைய ராசி பலன்களை நம்ம பார்த்துக்கலாம். இப்படி பல வகையான தகவல்கள் இந்த software இருக்குது. வாங்க நம்ம software பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த software ஐ ரைட் கிளிக் பண்ணி ரன் அட்மினிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்களுக்கு எஸ் கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடி வாங்கினோடனே உங்கள் நேம் எல்லாத்தையும் நீங்கள் டைப் பண்ணி எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ண பிறகு நாங்கள் ஐடியை உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். ஆக்டிவேட் பண்ண பிறகு நீங்கள் software ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ரைட் சைடும் இருக்குது. இதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் உங்களுக்கு தேவையை எதுவோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பொதுவாக பார்க்கக்கூடியது இந்த ஜாதகம் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா பாலினம் இப்படி போட்டுக்கும். ஆண் பெண் பொது இப்படி மூணு இருக்கும். ஆணாக இருந்தால் ஆண் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பெண் போடுங்க. ஆணை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் tamil இருக்கும், இங்கிலீஷ் இருக்குது. tamil நீங்கள் டைப் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் google குரோமில் நீங்கள் போய் google உள்ளீடு போய் நீங்கள் டைப் பண்ணணும். இல்லாட்டி இந்த கீபோர்டில் நீங்கள் tamil டைப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே நீங்கள் tamil அடிக்கணும். நான் இப்போ இங்கிலீஷில் அடிச்சு காமிக்கிறேன். அவங்க அப்பா பேர் யாருக்கு பார்க்குறீங்களோ அவங்க பேர், அவங்க அப்பா பேர், அவங்க அம்மா பேர், டேட் ஆஃப் பர்த், எந்த டேட்டை நீங்கள் பிறந்தீங்க எல்லாமே கொடுக்கணும்.
மாதம், தேதி, அது மட்டும் இல்லாமல் இந்த டைமு நீங்கள் கொடுக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, டைம், நிமிஷம், செகண்ட் இது நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர் கொடுத்துட்டு இங்கே பிளேஸ், பிறப்பு இடம் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மேலே கண்ட்ரி இந்தியான்னு இருக்கும், ஸ்டேட் தமிழ்நாடு இருக்கும். எந்த ஊருன்னு நீங்கள் டைப் பண்ணணும். உங்கள் ஊர் கரெக்டாலாம் வராது, நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் எது நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அடிச்சுட்டு இங்கே சேஸ் டேட்டா பற்றி கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து வந்துடும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பிளேஸ் கொடுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதோட இது வந்துடும். இந்த செலக்ட் பிளேஸ் கொடுக்கணும். நீங்கள் கொடுத்துருந்தா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இங்கே கரெக்டாக போட்டு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும், இதையும் செய்ய வேணாம். இதில் வந்து திருமணம்னா திருமணத்துக்கு கொடுங்க, கல்வின்னா கல்வி கொடுங்க, வேலை வாய்ப்புனா வேலை கொடுங்க, பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்க, எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு ஜாதகம் பார்க்கணும்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். 115 பக்கத்துக்கு பார்க்கணும்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கத்துக்கு கொடுத்துருந்தா உங்களுக்கு பிரிண்ட் ஆகி அந்த பிரிண்ட் செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் ஆகி வந்துடும். இப்போ அந்த பிரிண்ட் செட் ஆகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இந்த மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் செய்ய கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரிண்ட்டுக்கு எந்த பிரிண்ட்டு நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அந்த பிரிண்ட்டுக்கு போயிடும். அதே மாதிரி 115 பக்கம் கொடுத்தீங்கன்னா 115 பக்கம் உங்களுக்கு வந்துடும். எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பெயர் பட்டியல், இதுலேயே நீங்கள் டேட்டா பர்த்தை கொடுத்து மாதம், தேதி கொடுத்துட்டு பிறந்த இடம் கொடுத்துட்டு பெயர் பட்டியல் பார்க்க அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமானு கேட்குது. ஹிந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. ஆணை செலக்ட் பண்ணிக்க, ஆண் இருந்தால் ஆணு, பெண் இருந்தால் பெண்ணு, இன்சியல் இருந்தால் இன்சியல், அந்த இன்சியலை கொடுங்க. அதே மாதிரி இந்த லேபிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். நட்சத்திரம் ரேவதி, பிறந்த எண் 5, கூட்டி எண் 5 இருக்குது. பெயர் பட்டியலை பார்க்க கிளிக் பண்ணுங்கள்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பெயர் பட்டியல் வந்துருச்சுங்க. இந்த லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம், நிறையா இருக்குது. இது இங்கிலீஷில் வருது, இது தமிழில் வருது, இது கூட்டு எண் வருது, இது மதம் போட்டுக்கு, பாலினம் போட்டுக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதை அப்படியே நீங்கள் என்ன செய்யணும், பெயர் பட்டியல் பிரிண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பிரிண்ட்டுக்கு போயிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் வருது. கிட்டத்தட்ட 65 பக்கம் வருது. இதில் 65 பக்கத்தை நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் நேரமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம். இதில் வந்து ஆண் பேர் போடணும். ஆண் மொழி, அவருடைய ஆண் பேர், தாய் பேர், ஜாதகர் யார், அவங்க பிறந்த தேதி, பிறந்த இது கொடுக்கணும். அதே மாதிரி இங்கே பெண்ணுக்குள்ளே கொடுத்து இங்கே கால்கட்டு கொடுத்தா மாடு தூள் இருக்கணும். இங்கே கால்கட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இது ஜாதகமும் அதில் வந்துடும். அதை பார்த்துக்கிட்டு அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுத்துக்கலாம். இந்த அடுத்து நீங்கள் ஒவ்வொன்றா இதில் பார்த்துக்கலாம். கேபி இருக்குது, பச்சை இருக்குது, சோழி பிரசனம் இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த software பார்த்தீங்கன்னா நம்ம மிக குறைஞ்ச வழியில் நம்ம கொடுக்குறோம். software வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு ஐடியை வாங்கிக்கிங்க. இது லைஃப் டைம் ஐடி. அது மட்டும் இல்லாமல் ePro 12 PVC card software நம்மகிட்ட இருக்குது. Photo passport size photo maker 3.0 இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஐடி வந்து உடனுக்குடன் நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அதில் ஆள் கொடுங்க. அப்போத்தே நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வந்து கொண்டு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன் அடையட்டும். மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.